ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், செய்தி குறித்தான முழு விவரங்கள்.
உத்தரப்பிரதேச மாநிலத்துல மே இருபதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவுல ரேபரேலி, அமேதி உள்ளிட்ட பதினான்கு மக்களவை தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில ரேபரேலி மற்றும் அமேதி உள்ளிட்ட இரண்டு நட்சத்திர தொகுதிகளுக்கான காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள் பெயர் என்பது இன்று காலை அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது ராகுல் காந்தி ரேபரேலி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட வேட்புமனு என்பதை தாக்கல் செய்திருக்கிறார். இதற்காக சற்று நேரத்திற்கு முன்பாக தான் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலரும் ரேபரேலி உத்தரப்பிரதேச மாநிலம் வந்தடைந்தார்கள். சற்று நேரத்திற்கு முன்பாக ரேபரேலியில் இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட் அலுவலகத்துல ராகுல் காந்தி தன்னுடைய வேட்புமனு என்பதை தாக்கல் செய்திருக்கிறார். ராகுல் காந்தி வேட்புமனுவை தாக்கல் செய்யக்கூடிய இந்த நிகழ்வுல காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, அதே போல முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தியுடைய சகோதரி பிரியங்கா காந்தி, பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வதேரா உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வுல பங்கேற்றிருக்கிறார்கள். ராகுல் காந்தி ஏற்கனவே கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதியில மக்களவை வேட்பாளராக போட்டியிட்டு தேர்தலும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் வடநாட்டில் ஏதேனும் ஒரு தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள், தொண்டர்கள் என பலரும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து கடிதம் எழுதி வந்த நிலையில்தான் ராகுல் காந்தி ரேபரேலி மக்களவை தொகுதியில போட்டியிடப்படுவதாக இன்று காலை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை என்பது அதிகாரப்பூர்வமாக அந்த வேட்பாளர் பட்டியலை எல்லாம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் சற்று நேரத்திற்கு முன்பாக ராகுல் காந்தி தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். ரேபரேலி மக்களவை தொகுதியை பொறுத்தவரையிலுமே கடந்த பதினைந்து ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் மூத்த தலைவருமான சோனியா காந்தி மக்களவை உறுப்பினராக இருந்து வருகிறார். ஆனால் நடப்பு மக்களவை தேர்தலில் சோனியா காந்தி போட்டியிடவில்லை. மாறாக சோனியா காந்தி ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகாக ரேபரேலி மக்களவை தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இன்று காலை ராகுல் காந்தியுடைய பெயர் என்பது ரேபரேலி மக்களவை தொகுதியில் போட்டியிடப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில ராகுல் காந்தி இன்று இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கான காரணம் ரேபரேலி மக்களவை தொகுதியில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி தினம் இன்று மாலை மூன்று மணியுடன் நிறைவடைய இருக்கக்கூடிய நிலையில அதற்கு முன்னதாக ராகுல் காந்தி வேட்புமனுவை தாக்கல் செய்வார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. இதன் காரணமாக மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களுடைய மக்களவை தேர்தல் பிரச்சாரங்கள் இன்றைய தினம் ஒத்திவைக்கப்பட்டு ராகுல் காந்தியுடைய இந்த வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய நிகழ்வுகளுக்காக அனைத்து தலைவர்களுமே உத்தரப்பிரதேச மாநிலம் வந்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் சற்று நேரத்திற்கு முன்பாக ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, ராபர்ட் வதேரா இப்படியான பல்வேறு பலர் கலந்து கொண்ட நிகழ்வில் ராகுல் காந்தி தன்னுடைய வேட்புமனு என்பதை தாக்கல் செய்திருக்கிறார். ராகுல் காந்தி இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய ரேபரேலி மக்களவை தொகுதிக்கு ஐந்தாம் கட்ட மக்களவை தேர்தல், குறிப்பாக வரக்கூடிய மே இருபதாம் தேதி நடைபெறக்கூடிய வாக்குப்பதிவின் போது இந்த தொகுதிக்கு வாக்குப்பதிவு என்பது நடைபெற உள்ளது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.